வணக்கங்க. Erode Jothidar Muniyandi, ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து. நம்ம தினம் ஒரு 11 ஜாதக கணக்கில் ஜாதகங்களும் அதனோட விளக்கங்களையும் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ஆறாவது ஜாதகம். அதாவது 1/11/1995ஆம் ஆண்டு பிறந்த ஜாதகத்தோட பலன்களை பார்க்கலாம். இன்னையோட உங்களுக்கு 30 வயசு முழுசா பூர்த்தி அடைஞ்சிருக்கும். நீங்க பிறந்தது புதன்கிழமை அவிட்ட நட்சத்திர செவ்வாயோட சாரத்துல நீங்க பிறக்கிறீங்க. அதாவது கும்பராசியில பிறக்கிறீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். கா கி கு கு அந்த பெயர் நாம கொண்டவங்களுக்கெல்லாம் இந்த பலன் பொருந்தும் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். நீங்க பிறந்தது வளர்பிற நவமி திதியில பிறந்திருக்கீங்க. உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி விசாக நட்சத்திர துலாம் ராசியிலையும், அதிர்ஷ்ட புள்ளி ரேவதி நட்சத்திரம் மீன ராசியிலையும் அமையுதுங்க. சரிங்களா? கும்பராசியில பிறந்த நீங்க சந்திராசிரமமா கன்னி ராசியை அனுபவிப்பீங்க அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். சரி, நீங்க பிறந்தது அவிட்ட நட்சத்திர செவ்வாயோட சாரம்னா செவ்வாய் தசையை முதல்ல நீங்க சந்திப்பீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இப்போ செவ்வாய் தசை முடிஞ்ச உடனே ராகு தசை ஒரு 18 வருஷம் வருங்க. அந்த ராகு தசை கரெக்டாக உங்களுக்கு போயிருந்தது அப்படின்னு சொன்னால் நீங்கள் கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டதை படிக்கலாம். சில பேருக்கு கல்வி தடை ஏற்பட்டிருக்கலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா வண்டி வாகனத்தை விரும்பி அந்த சம்மந்தப்பட்ட டிரைவிங் சம்மந்தப்பட்ட தொழிலுக்கு போயிடுவாங்க. சில பேர் எலக்ட்ரீஷியன் சம்மந்தப்பட்டவங்களோட ஜாயின் ஆகி அவங்க எலக்ட்ரீஷியன் சம்மந்தப்பட்ட வேலைக்கு போவாங்க. சரிங்களா? இதெல்லாம் இந்த ராகு செய்ய வேண்டிய வேலை தன்னோட 18 வருஷ காலத்துல. அதுக்கப்புறம் குரு தசை 16 வருஷம் நடக்குங்க. இந்த 16 வருஷத்தை தான் இப்போதைக்கு நீங்கள் அனுபவிச்சுட்டு இருப்பீங்க அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். சரி, இந்த குரு தசை யாருக்கெல்லாம் பாதகம் அப்படிங்கிறது வேணும். ஒன்று சிம்ம லக்னத்துக்கு 8ஆம் அதிபதியாக வர்றதுனால அவங்களுக்கு பாதகம். அடுத்தது கடக லக்னத்துக்கு 6ஆம் அதிபதியாக வர்றதுனால அந்த லக்னமும் கொஞ்சம் பாதிக்கப்படும். இயற்கையிலேயே பாதிக்கப்படுறது யாருன்னா ரிஷப லக்னமும் துலாம் லக்னமும் இயற்கையிலேயே பாதிக்கப்படுவாங்க. என்ன காரணம்னா தேவகுருவுக்கும் அசுரகுருவுக்கும் ஆகாது. அதனால அவங்களும் பாதிக்கப்படுவாங்க. இந்த 4 லக்கணத்துக்காரங்க பாதிப்புல இருப்பாங்க. சரி, என்ன மாதிரி பாதிப்புகள் வரும் அப்படின்னா, ஒன்று குடும்ப பிரச்சனை, இல்லைன்னா பொருளாதார தடை, தொழில் பிரச்சனை, இது எல்லாத்தையும் கொடுப்பாங்க. குடும்ப பிரச்சனைன்னா ஒரே அடியில் முடிஞ்சிடும். கணவன் மனைவிக்கு இடையில சண்டை, சொந்தக்காரங்க மத்தியில் சண்டை, நில சம்மந்தப்பட்டதில் சண்டை, சரிங்களா? பிள்ளைங்க விஷயத்தில் சில சமயம் சண்டை. அப்போனா ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை இது கொடுத்துரும். கடன், நோய், குடும்பத்துக்காக கடனை வாங்குவான், அதனால சில சமயம் பிரச்சனையை அனுபவிப்பான். அடுத்தது சில சமயம் விபத்தை ஏற்படுத்தும், அதனாலையும் பிரச்சனையை சந்திப்பாங்க. இந்த மாதிரி மாற்றி மாற்றி பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த 4 லக்கணமும். என்னென்ன? ரிஷபம், துலாம், கடகம், சிம்மம். இந்த 4 லக்கணமும் பாதிக்கப்படுவாங்க. சரி, மற்றவங்களுக்கெல்லாம் இந்த பாதிப்பு வராதான்னா பெருசாக பாதிக்காது. சரிங்களா? இதே குரு தசை தனுசு லக்னமோ மீன லக்னமோ இருந்ததுன்னா வைங்க, அவங்களுக்கு செல்வ செழிப்பு பெருகும். ஒரே நாளில் தான் பிறந்தோம், நான் பிச்சைக்காரனாக இருக்கிறேன், அவன் பணக்காரனாக இருக்கான் அப்படின்னு சொன்னால் இந்த தசாபுத்திகள் தான் காரணம். அதுக்கு உண்டான லக்ன பலன்கள் காரணம் அப்படிங்கிறத நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கங்க. சரிங்களா? ஜாதகமே எனக்கு வேணான்னு நினைக்கிறவங்களும் இந்த தேதியில் உள்ளதை நீங்கள் கேட்டு பாருங்க. அப்புறம் நீங்களே சொல்லுவீங்க, இந்த இதெல்லாம் எனக்கு இருக்குது, இந்த மாதிரி தான் நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் நம்ம பார்க்குற ஜோதிடம் இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிடலாம். சரி, இதுவே நாடி முறைப்படி நம்ம பார்த்தோம்னா, சில சமயம் சின்ன வயசுல படிப்பு தடப்பட்டிருக்கலாம். புத்தி கூர்மை தடுமாற்றத்தை கொடுத்துருக்கலாம். சரிங்களா? நரம்பு பிரச்சனையோ, தோல் பிரச்சனையோ உங்களுக்கு கொடுத்துருக்கலாம். சரிங்களா? கண்ணுல இடது கண் பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு, செரிமான கோளாறு பிரச்சனையும் உண்டு. வலது கண்ணும் பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு, தந்தையால பிரயோஜனம் இல்லை, இல்லைன்னா தந்தையே இல்லை, இல்லைன்னா தந்தையை விட்டு நீங்க தள்ளி இருந்திருக்கணும். சில பேர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா, மருத்துவத்துறை சம்பந்தப்பட்டதும் படிக்கக்கூடிய அமைப்பு சூப்பராக இருக்குங்க. மனைவி சோம்பேறித்தனத்துக்கு சொந்தக்காரியா வருவா. சில சமயம் உங்களுக்கு ஆணுறுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பாக வரும். ஒன்று அடிபட்டு பாதிக்கப்படக்கூடிய அமைப்போ, இல்லை அப்படின்னு சொன்னால் பிறப்புலேயே பிறப்புறுப்பு ரொம்ப சிறுசாக இருக்கக்கூடிய அமைப்போ, இதெல்லாம் ஏற்படுத்துங்க. சரிங்களா? நீங்கள் நல்ல கோபத்துக்கும் ரோசத்துக்கும் சொந்தக்காரரு. கடவுள் பக்தி ஈடுபாடெல்லாம் இந்த 30 வயசுக்கு மேலே தான் அதிகரிக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். இதே ஒரு பெண் பிள்ளை ஜாதகமாக இருந்ததுன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, சரியான கோபக்காரி, சண்டைக்காரி, ரோசக்காரி. உங்களுக்கு வந்திருக்க கணவன் ரொம்ப நல்லவன், அவ்வளவுதான். சரிங்களா? அவன் கையில் கொடுத்து வாங்குற காசு பல மடங்கு பெருகும் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்டதோ, உடல் சோர்வு தன்மை சம்மந்தப்பட்டதோ உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு. சில பேர் மருத்துவராக இருந்தீங்கன்னா நல்ல லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு தனியாகவே இருக்குது. தனியாக கிளினிக் வச்சு செய்யக்கூடிய அளவுக்கு திறமையும் உங்கள்கிட்ட இருக்குங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். சில பேர் அரசு உத்தியோகத்தில் இருப்பாங்க. அவங்களுக்கு எங்கே போனாலும் மரியாதை கிடைக்கக்கூடிய அமைப்பு, உயர் பதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு நல்லாவே வரும். சூரியனை நீச்சமாகி உட்காந்துருக்கான், எப்பரா கிடைக்கும் அப்படின்னா, சூரியனோட சேர்ந்த சனி உங்களுக்கு அரசு உத்தியோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க, பதவி உயர்வையும் கொடுப்பாங்க அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பாக வரக்கூடிய அமைப்பு இதெல்லாம் ஏற்படுத்துங்க. சரிங்களா? உங்களுக்கு செவ்வாய் ஆட்சியில் உட்காந்துருக்கிறதுனால உங்கள் பேரில் வாங்குற இடம் அழியா சொத்தா இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். இப்போதைக்கு உங்களுக்கு வீடு கட்டுற யோகமோ, வண்டி வாகனம் எடுக்கக்கூடிய யோகமோ, இந்த ஒரு மாதத்துக்கு அந்த டிசம்பருக்குள்ள வீடு கட்டுற யோகமும் உங்களுக்கு இருக்குங்க. சரி, இதை விட்டுட்டா எங்களுக்கு எப்போ இருக்கும் அப்படின்னா, சித்திரைக்கு மேலே அருமையாக அமையக்கூடிய அமைப்பு. அஞ்சாம் பார்வையாக குரு உங்களை பார்க்குறாரு. உங்களுக்கு தேவையான செல்வங்களை நீங்கள் சேர்த்தக்கூடிய அமைப்பை அந்த காலத்தில் பயன்படுத்திக்கோங்க. நகை கீது எடுத்து வைக்கிறனாலும் வச்சுக்கோங்க. அப்போ கொஞ்சம் கணிசமாக குறையக்கூடிய அமைப்பும் உண்டு. அதனால் தாராளமாக நீங்கள் எடுத்து வைக்கலாம். இதெல்லாம் தான் இருக்கக்கூடிய அமைப்புங்க. அதாவது 1/11/1995ஆம் ஆண்டு பிறந்தவங்களோட கணக்குப்படி. சரிங்களா? ஜாதக ரீதியாக வேறு எது தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். உங்களுக்கான தகவல் உடனுக்குடன் வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.